புனித மாதங்கள் என்பது மொத்தமாக எத்தனை? நான்கு மாதங்கள். அதுல வந்து மூன்று வந்து தொடராக வரும். மூன்று வந்து தொடராக வரும். அந்த மூன்றும் என்ன தொடராக வரக்கூடியது? துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இவைகள் தொடராக வரக்கூடிய மாதங்கள். ஆனால் ஒரே ஒரு மாதம் மாத்திரம் என்ன செய்யும்? அதாவது மிகவும் தூரமான இடத்தில் இந்த மூன்றுக்கு தொடர்ல வராம முன்னால வந்துடும். அது என்ன மாதம்? ரஜப். ரஜப் மாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரஜபை ஒரு சமுதாயத்தோடு இணைத்து சொல்கிறார்கள். ஒரு சமுதாயத்தோடு இணைத்து சொல்கிறார்கள். என்ன சமுதாயம் அது? முதர் கோத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சமுதாயத்தோடு இணைத்து சொல்கிறார்கள். முதர் என்று சொல்றவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிந்திய பாட்டனார்களில் ஒருவராக வருவார். அந்த முதரிலிருந்து ஒரு கோத்திரம் என்ன செய்கிறது? அந்த காலத்திலே அந்த அதாவது அந்த பழைய சவுதி அரேபியாவிலே இருந்தார்கள் முதர் கோத்திரத்தினர்கள். சவுதியுடைய கிழக்கு பகுதி, இந்த பகுதியில் என்ன செய்தார்கள்? இருந்தார்கள் முதர் கோத்திரம் என்று சொல்றவங்க. இந்த முதர் கோத்திரத்தோடு இணைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரஜப் மாதத்தை என்ன செய்கிறார்கள்? சொல்கிறார்கள். காரணம், அந்த ரஜப் மாதத்தை ஏனையவர்களை விட மிகவும் கண்ணியம் கொடுத்து மரியாதை செய்யக்கூடியவர்களாக இருந்த கோத்திரத்தினர் இந்த முதர் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தினர். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இந்த ரஜப் மாச அதாவது ரஜப் மாதத்தை கண்ணியப்படுத்துகின்ற ஒரு சமுதாயமாக, மிகவுமே கண்ணியப்படுத்துகின்ற ஒரு சமுதாயமாக இருந்தவர்கள் யார்? இந்த முதர் கோத்திரத்தினர். இப்ப பாருங்கள், சஹீஹ் புகாரியில் மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தி ஏழாவது ஹதீஸாக அபூ பக்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அபூ பக்ர் அல்ல, அபூ பக்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸமானு கத் இஸ்ததார கஹைஅத்திஹி யௌம கலக்கல்லாஹு ஸமாவாதி வல் அர்த் அஸ்ஸனத்து இஸ்னா அஷர ஷஹரன் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ثلاثة متواليات ذو القعدة وذو الحجة والمحرم ورجب مضر الذي بين جمادى وشعبان. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது இறுதி ஹஜ்ஜின் பொழுது உரை நிகழ்த்தினார்கள். அதாவது இன்றைய தினம் மாதங்கள் அனைத்தும் மாதங்கள் அனைத்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த நாளில் எப்படி இருந்ததோ அந்த நிலைமைக்கு என்ன செய்து விட்டது? வந்து விட்டது. இப்போ உதாரணமாக பன்னிரண்டு மாதங்கள் தான் ஒரு வருடம் என்றிருந்தா, ஒரு இதான் அல்லாஹு தாலா வைத்த விதியாக இருந்தால், ஒரு காலகட்டத்தில் பதிமூணு மாதத்தை ஒரு வருடத்தில் ஒருவர் சேர்த்தார் வைங்களே, என்ன செஞ்சிரும்? அதாவது உலகத்துடைய ஓர்டர் என்ன செஞ்சிரும்? கொஞ்சம் மிஸ் ஆகிரும். ஏனென்று சொன்னால், என்றைக்கு முதல் மாதம் வர வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்தானோ அந்த அளவு என்ன செய்யும்? மிஸ் ஆகிரும். இப்படி அவர்கள் ஏற்படுத்திய கூட்டல் குறைவின் காரணமாக மாதங்களும் உலகத்துடைய அந்த ஓர்டரும் என்ன செய்தது? நிறைய விலகி இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உரையிலே சொல்கிறார்கள், இன்றைய தினம் வானங்கள் பூமி படைக்கப்பட்ட நாளில் எப்படி மாதங்கள் இருந்ததோ அந்த நிலைமைக்கு என்ன செய்து விட்டது? மாதங்கள் எல்லாம் மாறிட்டு சொல்லிட்டு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த காலத்தில் பனிரெண்டு மாதங்களை இருந்தன. எனவே பனிரெண்டு மாதங்கள் தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அதில் நான்கு மாதங்கள் புனிதமானவைகள். ஹுரும் அப்படி என்று சொல்றது வந்து தடுக்கப்பட்டவைகள். தடு பொதுவாக வந்து அரபுல ஒரு நல்ல ஒரு வளமை புனிதம், மரியாதை, இவைக்கெல்லாம் என்ன வரும்டா தடுக்கப்பட்டது என்று சொல்லிட்டு என்ன செய்யும் வரும். ஏன்னா ஒருவருக்கு மரியாதை செய்யறன்றது சிரிக்கிறது இல்ல, அவரை நோகடிக்காமிக்கிறது தான். ஒருவருக்கு மரியாதை என்று சொல்றது அவரோட நல்லா கனிவா பழகிறது, அவருக்கு வந்து என்னது சிரிச்சு கண்டிக்கிறது அதல்ல. அதையும் செஞ்சுட்டு அடுத்த வேலையும் செஞ்சான்னு சொன்னா அது மரியாதை இல்லை. அதனால அரபுல ஒரு வளமே என்னன்னு சொன்னால் ஹராம் அப்படி என்று சொல்றதுதான் புனிதத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. என்ன, அவருக்கு பாதிக்கக்கூடிய, அவரை நோகடிக்கக்கூடிய, அவருக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி சொன்னால்தான் அதை என்ன மரியாதை, புனிதம். அதனால சொல்லி இஹ்திராம் என்று சொல்லுவாங்க. இஹ்திராம், ரஜுல் முஹ்தரம், கௌரவப்படுத்துறது. இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். மஸ்ஜிதுல் ஹராம் என்று சொல்றது, அதுல இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, அப்பதான் அது புனிதம். அப்பொழுதுதான் அது புனிதம் என்று அர்த்தம். அதே போல தக்பீரத்துல் இஹ்ராம் என்று சொல்லுவோம். ஹராமாக்குகின்ற தக்பீர் அப்படின்னா என்ன? தொழுகை புனிதமானது, இன்னென்ன விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. இந்த அடிப்படையில தான் இந்த இஹ்ராம், உதாரணமா இஹ்ராம் கட்டுன்னு சொல்லுவோம். என்ன புனிதம், அதற்கு நாங்க இன்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது. அந்த அடிப்படையில மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், நான்கு விஷயங்கள் ஹராமானவைகள். அப்படின்னா அதுல வந்து நோகடிக்கக்கூடிய மோசமான, தவறான, மிகவும் அதா பாரதூரமான விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது, கண்டிக்கத்தக்கது. ஏனைய மாதங்களில் செய்வதை விட இந்த காலத்துல கண்டித்த கண்டிக்கத்தக்கது சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தலாசத்துன் முத்தவாலியா, அதில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும், மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும். துல் கஅதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம். அதே போன்று அதாவது ரஜப் முதர் என்று சொல்றாங்க. முதர் கோத்திரத்துடைய ரஜப் என்று சொல்றாங்க ரசூலுல்லாஹ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதர் கோத்திரம் என்ன செய்றாங்க, இந்த ரஜபை மிகவும் அதிகமாக கண்ணியப்படுத்துகிறார்கள். அதனால முதர் கோத்திரத்துடைய ரஜப் மாதம் என்று சொல்லி இன்னும் சொல்றாங்க, பைன ஜுமாதா வ ஷஅபான், பைன ஜுமாதா வ ஷஅபான். அந்த ரஜப் எப்ப வரும்? ஜுமாதாவுக்கும் ஷஅபானுக்கும் இடையில் வரும். ஜுமாதா அல் ஊலாவா, ஜுமாதா அல் ஆஹிராவா? ஜுமாதா அல் ஆஹிரா. இந்த ஜுமாதா அல் ஆஹிராவுக்கும் ஷஅபானுக்கு இடையில் என்ன செய்யும், அந்த ரஜப் வரும் என்றாங்க ரசூல். இப்படி சொல்றதுக்கு என்ன காரணம்? செப்டம்பர் எப்படி வரும் தெரியுமா? இந்த மாதிரி விளங்கப்படுத்துறதுக்கு என்ன ரீசன்? இப்படி ஒரு ஆள் விளங்கப்படுத்துறாண்டா, மாதங்களுடைய ஓடர்களை என்ன செஞ்சிருந்தாங்க, மாற்றி வச்சிருந்தாங்க. சிலர் ரஜபை கொண்டு போய் வேற இடத்துல என்ன செஞ்சிருந்தாங்க, வைத்திருந்தார்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பைன ஜுமாதா வ ஷஅபான். அதே போல அந்த ரஜபுக்கு இன்னொரு வரைவிலக்கணம் சொன்னாங்க, என்ன, முதற் கோத்திரத்துடைய ரஜப். இந்த ரெண்டு விஷயத்தை என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப முதற் கோத்திரம் இந்த ரஜபை கடுமையாக மதித்தார்கள். இஸ்லாத்தை கடுமையாக எதிர்த்த கோத்திரத்தில் ஒன்றுதான் இந்த முதற் கோத்திரம். அவங்க ரஜப் மாசத்துல என்ன செய்வாங்க, கடும் மரியாதை இருப்பாங்க. முஸ்லிம்கள் மார்க்கத்தை படிப்பிக்க அந்த இட ஏரியாவால தாண்டி வருவாங்க, ஒண்ணும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா ரஜப் மாதத்துக்கு அவங்க கொடுக்கிற மரியாதை இன்றைக்கு அந்த மரியாதை கூட என்னது இல்லாம இருக்கிறது. ஆனா அவர்கள்ட்ட அப்படி ஒரு ஒரு கட்டுப்பாடு என்ன செய்தது இருந்தது. இது சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜபை பற்றி சிறப்பு சொல்லி இருக்கிறார்கள். ரஜப் மாதம் ஒரு சிறந்த மாதம், புனிதமான மாதம், அது தவறுகள் செய்யக்கூடாது, அநியாயங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லி இருக்கிறார். ஆனா கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், சிரியாவில் முஸ்லிம்களை கொன்று குவிக்கக்கூடியவர்கள் யார்? முஸ்லிம்களை காவிர்களா? சமுதாய ரீதியாக அவர்களோட கொள்கையை விடுங்க, சமுதாய ரீதியாக முஸ்லிம்கள். ரஜப் மாதம் புனித மாதம் மாதம் கொலைகள் நடக்கக்கூடாது, அநியாயமாக கொல்லக்கூடாது என்று சொன்னால் முஸ்லிம்களை என்ன செய்யறாங்க? ஜாகிலிய மக்கள் கொடுத்த மரியாதையை கூட என்ன செய்யல, கொடுக்கல, கொன்று குவிக்கிறாங்க. இவ்வளவு அநியாயம் செஞ்சோம் என்ன செய்யலாம்? ரைட், நம்ம ரஜப் மாதத்துல என்ன செய்வோம், இதை நிறுத்திரோம். நிறுத்தினாங்களா? ஆனா ஜாகிலிய மக்கள் என்ன செஞ்சாங்க? போர் நிறுத்தமே செய்தார்கள். ரஜப் மாதத்தில் போர் நிறுத்தம் செய்தார்கள். போர் செய்ய மாட்டார்கள், கொலை செய்ய மாட்டார்கள். அந்த மாதத்துல கடுமையான ஒரு புனிதம் கொடுப்பாங்க. ஆனா ஈஜிப்ட்ல என்ன நடக்குது? மக்களை என்ன செய்யறாங்க? கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா என்ன மாதத்துல இருக்கிறோம்? ரஜப் மாதத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அப்ப ஜாகிலிய மக்கள் கொடுத்த புனிதத்தை கூட முஸ்லிம் சமுதாயத்துடைய பேர் தாங்கில் என்ன செய்யல, இந்த மாதத்துல கொடுக்கவில்லை என்றதை பார்க்கிறோம். அப்ப ரஜப் மாதத்தை நம்ம மதிக்கவில்லை, ரஜப் மாதத்துக்கு நம்ம கண்ணியம் கொடுக்கவில்லைன்னு அர்த்தம். இன்றைக்கு படுகொலை செய்வதெல்லாம் எந்த மாதத்துல நடக்குது? இப்ப ரஜப் மாதத்துக்குள்ளே நடக்குது. அட்லீஸ்ட் அவங்க இதுக்கு முந்தி செஞ்சு வந்திருந்தாலும் கூட இன்றைக்கு என்ன செய்யலாம், நம்ம ரஜப் மாதத்துல இருக்கோம், நிறுத்தலாம். உக்கிரமான போர் நாற்பது அறுபது வருடங்கள் நடந்த போர் என்று சொல்றோமே, அந்த போர்கள் ரஜப் மாதத்துல என்ன செஞ்சிடும், நின்றும் ஜாகிலிய மக்களுக்கு மத்தியில. அவங்க அதனால என்ன செய்ய மாட்டாங்க, போர் செய்ய மாட்டார்கள். இப்ப நான் சொன்னது பெரிய ஒரு உதாரணம். சில கோத்திரத்தினர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்ட்ட வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்களுக்கும் உங்களுக்கு மத்தியில முதல் கோத்திரம் இருக்கிறாங்க, நாங்க ரஜப் மாதத்துல தவிர வேற மாதத்துல உங்கள்ட்ட வர முடியாது, ரஜப் மாதத்துல தவிர வேற மாதத்தில் படிக்க வர முடியாது. அப்படின்னா என்ன? ரஜப் மாதத்துக்கு அவங்க மரியாதை கொடுக்கிறார்கள், ஏனைய மாதங்களுக்கு கொடுக்காத அளவில். முஹர்ரம்ல சில பேர் என்ன செஞ்சிருவாங்க, அதுல சண்டை பிடிச்சிருவாங்க. ஆனா துல்காதால சண்டை பிடிச்சு துல்ஹிஜ்ஜால அநியாயம் செஞ்சிருவாங்க. ஆனா ரஜப்ல என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி செய்ய மாட்டார்கள். எனவே ரஜப் ஒரு புனிதமான மாதம் என்று அவர்கள் கருதி இருந்தார்கள்.